Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்மளோட ஃபுல் டே vlog வந்து பார்க்க போகலாம். ஃபஸ்ட்டு காலையில் நாலு மணிக்கு எங்கள் மாமனார் வந்து கோயிலுக்கு போயிட்டாங்க. நாலு மணிக்கு எந்திரிச்சு அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு நாளை காலுக்குள்ளே கிளம்பிட்டாங்க.
இப்போ தான் மாமனார் கோயிலுக்கு போனாங்க. நாலு மணி ஆச்சு. எங்களோட பூஜை நாள் பாலின்றனால பதினஞ்சு நாளைக்கு இப்போ வந்து இப்படி தான் காலையில் நாலு மணிக்கு கிளம்பி போயிடுவாங்க.
இப்போ பத்து நாளைக்கு எங்களோட பூஜை நாள் அப்படின்றதுனால நாலு மணிக்கு எந்திரிச்சு சீக்கிரமாக கிளம்பிடுவாங்க கோயிலுக்கு.
மற்ற நாள்லாம் அஞ்சு மணி அஞ்சரை மணி போல் போவாங்க.
ரெண்டு கோயிலில் பூஜை பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் இன்னொரு கோயிலுக்கு போவாங்க பத்து மணிக்கு.
எங்களோட பூஜை பா நாள் இல்லை இல்லாதனால இப்போ வந்து பூஜை நாள் இல்லைனால தொடர்ந்தாக இருந்தால் இப்போ நாலு மணிக்கு கிளம்புவாங்க.
அங்கேருந்து வர்றதுக்கு ரெண்டு மணி ஆகிடும். இப்போ வந்து கிளம்பிட்டாங்க. அவங்க கிளம்புன உடனே நான் வந்து பெட்டெல்லாம் எடுத்து வச்சுருவேன்.
பெட்டெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ நாலு மணி ஆகுது.
அவங்க எந்திரிச்சு குளிக்கும்போது நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், ரூம்குள்ளேயே இருப்பேன், வெளியில் வரவே மாட்டேன்.
எடுத்துகிட்டு பாருங்கள், நான் வெளியில் காமிக்கிறேன்.
அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க ஃப்ரீயாக வந்து கிளம்புன அப்புறமா நான் அப்புறமா வந்து எல்லா வேலையும் பார்த்துப்பேன். வெளியே பாருங்கள், ஃபுல்லாக இருட்டாக இருக்குது.
ஓகே, வெளியில் போன அப்புறமா நான் லைட் ஆஃப் பண்ணிட்டேன்.
இப்போ தான் நாலு மணி, நாலே கால் போல் ஆகுது.
இப்போ வீடு வாசல் வந்து பெருக்கிடுவேன்.
மாமனார் கிளம்புன அப்புறமா ஃபஸ்ட்டு வீடு வாசலெல்லாம் பெருக்கிடுவேன்.
நாலு மணிக்கு நானே எந்திரிச்சிட்டதுனால
வாசலில் வந்து கொஞ்சம் மழை தூறல் லைட்டாக போட்டுட்ருக்கு. சைக்கிள் வந்து நேற்று நைட்டு ஒருத்தவங்க கொண்டு போயிருந்தாங்க. அவங்க நைட்டு கொண்டு வந்து கொடுக்குறதுக்குள்ள நான் தூங்கிட்டோனால வெளியிலே வச்சுட்டு போயிருக்காங்க.
ஃபுல்லாகவே இருட்டாக இருக்குது. எப்படியும் அஞ்சு மணிக்குள்ளே வெளியே வந்துடும்.
அதனால் வெளியவே இருக்குது. இருந்தாலும் கேட்டு போ இருக்கிறதுனால யாரும் வந்து அந்த அளவுக்கு எடுக்க மாட்டாங்க, சொல்ல முடியாது.
எங்கள் மாமனார் வெளியே போன உடனே நான் கதவை சாத்திட்டேன்.
ஒரு சில டைமில் திருடிட்டு கூட போயிடுவாங்க.
இந்த பக்கம் சந்தில் பார்த்தா தெரியும், கோயில் அங்கே இருப்பாங்க.
நம்ம பத்திரமா இருக்கணும். அவங்க வாங்கிட்டு போனவங்க சொல்லி கூட வச்சுட்டு போகல, அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க.
வெளிச்சமாக தெரியல, அவங்க கோயில் அங்கே இருப்பாங்க.
குழந்தைங்க யார் கேட்டாலும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. ஊருக்குள்ளே யாருக்கும் வேணான்னு சொல்ல முடியாது, அதனால் கொடுத்துருவாங்க. அவங்க வந்து கொண்டு போயிட்டு நைட்டு வந்து வெளியவே வச்சுட்டு போயிட்டுருக்காங்க. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு காலையில் எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் வீடு பெருக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு ஃபஸ்ட்டு கொசு வலையை எடுத்துகிட்டு, குளிர்காலம் வெயில் காலம் பனிக்காலம் எந்த காலமாக இருந்தாலும் எங்கள் மாமனார் கண்டிப்பாக கொசு வலை கட்டிட்டு படுப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து தூங்கும்போது அந்த பூச்சியெல்லாம் பறக்கும் இல்லைங்களா, சின்ன சின்னதாக ஏதாவது பறந்து மேலே விழுந்துருச்சுன்னா நைட்டில் எழுந்திரிச்சு மறுபடியும் எடுக்க வேண்டியிருக்கும், பார்க்க வேண்டியிருக்கும்னு சொல்லிட்டு எப்போவுமே அவங்க கொசுவும் ஜாஸ்தியாக வந்துடும்னால கொசு வலை கட்டி தான் படுப்பாங்க. அதுவும் மழை காலமாக வேறு இருக்கிறதுனால, இது வில்லேஜ் வேறு, சின்ன சின்ன பூச்சியெல்லாம் அங்கே இங்கே போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து நிலத்து வேலையும் நடக்கிறதுனால நிறைய பூச்சி வரும். அதனால் எப்போவுமே கொசு வலை கட்டிட்டு தான் படுப்பாங்க. எனக்கு வந்து கொசு வலை அந்த அளவுக்கு செட் ஆகாது. எனக்கு கொசு வலை கட்டினாலே பிடிக்காது, அதனால் நான் கட்டுறது இல்லை. இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வீடு வாசல் எல்லாம் பெருக்கிடுவேன். பாருங்கள், நாலே கால் இருக்குது இப்போ டைமு. மாமனார் நாலு மணிக்கு கிளம்புனாங்க. அவங்க நாலு மணிக்கு கிளம்புனாங்கனாலே அதுக்கு முன்னாடியே எந்திரிச்சிருவாங்க. அவங்களுக்கு நம்ம பூஜை நாளில் சரியாக தூக்கமே வராது, கரெக்டாக ஏஞ்சிருவாங்க. இது வந்து கோயிலுக்கு ஊரில் வந்து யாராச்சும் தொடப்பம் வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. அவங்க கோயிலுக்கு வந்து கொடுப்பாங்க. கோயில் சுற்றி பெருக்கிறதுக்கு, கோயில் உள்ளெல்லாம் பெருக்கிறதுக்காக எல்லோரும் வந்து அவங்க அவங்க டைம் அந்த சீசன் வரும்போது காய்கறியும் ஒரு சிலர் வந்து கொஞ்சம் கொண்டு வந்து பூஜை பண்ண கொடுப்பாங்க. பூஜை பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு நம்மளுக்கு கொஞ்சம் கொடுத்துருவாங்க. இப்போ நான் கோயிலுக்கு இருக்கிற தொடப்பம் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கும். இது வந்து வீட்டில் வந்து ரெடி பண்ண தொடப்பம் தான். ஆனால் இது வந்து ஒடிசாவில் இப்படி தாங்க கட்டுவாங்க. இந்த தொடப்பம் வந்து நம்ம பிடிச்சோம்னா உள்ளுக்குள்ளே ஒரு கட்டை மாதிரி வச்சு அடித்து எங்கள் மாமியார் வந்து கட்டியிருக்காங்க. பார்க்க இப்படி தான் இருக்கும். அப்படியே வந்து தொடப்பத்தை நம்ம விரித்து வச்ச மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம கையில் வந்து பெருக்கும்போது தென்னந்தொடப்பம் விரித்து வச்சு பெருக்குவோம் இல்லைங்களா, இந்த தொடப்பம் அப்படியே விரித்து வச்ச மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி தான் ரொம்ப டைட்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன கட்டை ஒன்று வச்சு கட்டியிருப்பாங்க. அதை தே இன்னொரு நாளைக்கு வந்து ரெடி பண்ணும்போது நான் வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ நான் வீட்டு உள்ளே வெளியிலெல்லாம் ஃபுல்லாக வந்து பெருக்கிறேன். இருட்டாகவே இருக்கிறதுனால லைட் போட்டு வச்சுருக்கேன். இதுவே வந்து காலையில் ஒரு சில டைமில் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு அப்படின்னா, உடம்பு முடியல இல்லை ஏதாவது வேலை இருக்குன்னா அப்படியே வந்து கொஞ்சம் வெளிச்சமாக வந்துருச்சுன்னா சீக்கிரம் சீக்கிரம் பெருக்கிட்டு உள்ளே வந்துடுவேன். ஏன்னா காலையில் எல்லோரும் அந்த பக்கம் பெரியவங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அதனால் மோஸ்ட்லி நிறைய ரொம்ப நேரம் வந்து வெளியே இருக்க மாட்டேன், உள்ளே வந்துடுவேன். அதுக்கப்புறம் கதவு சாத்திட்டு உள்ளே போயிட்டேன்னா கதவு திறக்கவே மாட்டேன். ஏதாவது வேலைன்னா மட்டும்தான் மாமனார் மாமியார் வந்து வந்துக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. பசங்க ஸ்கூலுக்கு டியூஷனுக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அதனால் கதவு வந்து சாத்தி வைப்பேன் எல்லா டைம்லேயும். ஏதாவது வேணும்னா யாராச்சும் வந்து கேட்டாங்க கொடுப்பேன். அந்த மாதிரி தான். வெளியில் வந்து அந்தளவுக்கு வேலை இருக்காது, எல்லாமே வீட்டிலையே இருக்கும். ஹஸ்பண்ட் எல்லாமே வாங்கி வச்சுருவாங்க. அதே மாதிரி பசங்களுக்கும் ஏதாவது சின்ன சின்ன பொருள் வேணும்னா அனுப்பி வாங்கிட்டு வந்துடுவேன். மாமியாரும் மாமனாரும் இருக்காங்க, அவங்க ஏதாவது வேணும்னா வாங்கிட்டு வர சொன்னால் வாங்கிட்டு வருவாங்க. அதனால் வந்து வெளியில் போகிறதுக்கு சான்ஸ் இல்லை, வெளியில் வேலையே இல்லை, அதனால் போகிறதில்ல. வீட்டிலேயே வந்து கரெக்டாக இருக்கும் வேலையெல்லாம் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும். நடுவில் நடுவில் ஜஸ்ட் வந்து சின்ன சின்ன தூக்கம் வந்து போட்டு எழுந்திரிச்சிருவேன். பகலில் வந்து மோஸ்ட்லி நிறைய டைம் தூங்க மாட்டேன். ஆனால் ஒரு சில டைமில் உடம்பு முடியல இல்லை அந்த மாதிரி ஏதாவதுன்னா டக்குன்னு வந்து தூங்கிடுவேன். தூங்கிட்டு ஒரு ஒன் ஹவர் இல்லை ரெண்டு மணி நேரம் அந்த மாதிரி எந்த டைமில் தூங்குறோன்னு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக வந்து ரெண்டு மணிக்கு மேலே வந்து நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஃப்ரீயாக ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கலாம். ஒன்றும் வேலை இருக்காது. நல்லா தூ சாப்பாடு செஞ்சு எல்லாம் சாமானெல்லாம் கழுவி சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அந்த டைமில் வந்து தூங்கலாம். ஆனால் நான் அந்த டைமில் வந்து வீடியோ எடிட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அப்போ தான் ஃப்ரீயாக இருக்கனால வீடியோ எடிட் பண்ணுறது, வீடியோ வந்து ரெடி பண்ணுறது, ரெமெடிஸ் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு வேலையாக பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து ஈவினிங் வேலை பெருக்கணும் வீடெல்லாம். அதுக்கப்புறம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு வைக்கணும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ வெளியில் பெருக்கிறதுக்கு அந்த துடைப்பம், தொண தென்னந்தொடப்பம் அது. இது வந்து பூ துடைப்பம், இப்படி தான் இருக்கும். இந்த துடைப்பம் வந்து ஒடிசாவில் இன்னொன்று ஈச்ச துடைப்பம் இருக்கும், இந்த துடைப்பம் இருக்குங்க. நம்ம நான் பூந்தொடப்பம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து வி ஒடிசாவில் நிறைய ரோட் சைடில் இருக்குங்க. ஆனால் யாருமே அதை கட் பண்ணி கொண்டு வந்து பூந்தொடப்பம் செய்ய மாட்டேன்றாங்க. எனக்கு வந்து அந்த துடைப்பம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அப்போல்லாம் அதோட குட்டியாக இருக்கும். நம்ம அப்போ வந்து குனிஞ்சு பெருக்கும்போது ஒரு எதுவுமே தெரியாது, நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி நீளமான துடைப்பமே இருக்கிறதுனால இதில் தான் பெருக்கிறது. ஆனால் ஒடிசாவில் ஈச்சந்தொடப்பமும் இந்த துடைப்பமும் தான் இருக்குது. ஈச்சந்தொடப்பம் தான் இதுவும். ஆனால் இது வந்து வேறு மாதிரி இருக்குது. இன்னொரு ஈச்சந்தொடப்பம் வந்து விற்பாங்க, அது ஒன்று இது ஒன்று, இப்படி தான் பூந்தொடப்பம் இருக்கும். தென்னந்தொடப்பம் வந்து வீட்டிலேயே வந்து எல்லோரும் ஓலையை வந்து இது பண்ணிவிட்டு அதை ரெடி பண்ணிப்பாங்க. அப்படி யார்கிட்ட இல்லையோ அவங்க வந்து ஒரு கிலோ வந்து இருபத்தஞ்சி ரூபான்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. ரெண்டு கிலோ வாங்கினாங்கன்னா ஒரு நாலு தொடப்பம் கட்டிக்கலாம்.
அது வந்து நம்ம அது உள்ளே அந்த நிறைய வந்து ஓலையெல்லாம் ஒட்டியிருக்கும், அதெல்லாம் கட் பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து ரெடி பண்ணணும், அந்த மாதிரி பண்ணுவாங்க. இது வந்து எங்கள் மாமனாரோட சைக்கிளு. நேற்று நைட்லேயே வந்து உள்ளே கொண்டு வந்து வச்சுட்டு இருந்தோம். பையனோட சைக்கிளை அவங்க வந்து வெளியில் விட்டுட்டு போனதுனால வெளியவே இருந்துது. அவங்க சொல்லவும் இல்லை, கதவு தட்டவே இல்லை, அப்படியே வச்சுட்டு கம்முன்னு போயிட்டுருக்காங்க. அப்போனா ரொம்ப லேட்டாக வந்திருப்பாங்க போல். நாங்கள் தூங்கின அப்புறம் எங்கள் மாமனார் வந்து தூங்கும்போது ஒரு ஒம்போதரை மணி ஆயிடுச்சு. அது வரைக்கும் முழிச்சிட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க வச்சுட்டு. இப்போ வீடெல்லாம் பெருக்கிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் யோகா பண்ணுவேன்.
பசங்க படிச்சிட்ருக்காங்க, அதனால தான் பண்ணுறேன்.
பசங்க வந்து எழுப்பி விட்டுட்டேன், அவங்க படிச்சுட்ருக்காங்க ஆல்ரெடி.
அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிறதுனால அவங்களும் பண்ணுவாங்க கொஞ்ச நேரம் பொறுத்து.
அவங்க படிக்கிற டைமில் அங்கேயே வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுனால நான் இந்த பக்கம் இன்னொரு ரூமில் வந்து கொஞ்சம் நேரம் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் யோகா பண்ணுவேன். சின்ன சின்ன யோகா எல்லாம் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறமா பசங்க படிச்சுட்ருக்காங்க, அவங்க பக்கத்தில் கொஞ்ச நேரம் உட்காருவேன். அவங்களுக்கு ஏதாவது டவுட்டு ஏதாவது கேட்குறாங்கன்னா சொல்லிக் கொடுப்பேன். ஒடியா தெரியாது, தமிழ் மட்டும்தான் எனக்கு எழுதவும் படிக்கவும் இங்கிலீஷும் த தமிழும் தான் தெரியும். அதனால் ஒடியா வந்து எனக்கு எழுத படிக்க தெரியாது, ஜஸ்ட் பேசுவேன். அதனால தான் பசங்க வந்து படிக்கும்போது இங்கிலீஷில் மேக்ஸில் ஏதாவது டவுட்னா மட்டும் சொல்லுவேன். மீதியெல்லாம் அவங்களே வந்து படிச்சுப்பாங்க பார்த்து. டியூஷன் வச்சுருக்கோம், நல்லா டியூஷன் வந்து போயிட்டு வருவாங்க. இப்போ யோகா முடிச்சுட்டு வந்தேன். வந்துட்டு அப்புறமா தண்ணி வந்து நம்ம ஃபஸ்ட்டு எப்போவுமே காலையில் தண்ணி நிறைய குடிக்கணுங்க. ஃபஸ்ட்டு காலையில் எழுந்திரிச்ச உடனே முகம் கழுவிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தண்ணி வந்து நிறைய குடிங்க.
பண்ணுறேன். செகண்ட் பார்ட் போகிறேன். இந்த மாதிரி
தண்ணி நல்லா எவ்வளோ குடிக்கிறோமோ காலை காலத்தால் அது உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
டீ குடிக்கணும்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்
இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு தண்ணி வந்து குடிக்கும்போது இப்போ காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே நம்ம வந்து வயிற்றுல எல்லாம் வந்து அப்படி இருக்கும். அதனால் ஜஸ்ட்டு லைட்டாக ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மெழுங்குங்க. ஒரு சிலர் காலையில் எந்திரிச்ச உடனே டபக்குன்னு பிடிச்சி டப டப டபன்னு குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி குடிக்காதீங்க. நான் நடுவில் வந்து அடைச்ச மாதிரி இருக்கும். அதனால் பொறுமையாக உட்காந்துட்டு குடிங்க. தண்ணி எப்போவுமே உட்காந்து குடிங்க. அதோடு வந்து உட்காந்துட்டு கொஞ்சமாக தண்ணி குடிச்சிட்டு அது உள்ளே வந்து முழுங்கின அப்புறமா மறுபடியும் இன்னும் கொஞ்சம் குடிங்க. அது உள்ளே போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எவ்வளோ தண்ணி வேணாலும் அப்படியே ஒரே ஷாட்டில் வந்து நீங்கள் குடிச்சிக்கலாம். அதே மாதிரி தான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு தடவை குடிச்சிக்கணும். பொறுமையாக முழுங்குங்க. இது வந்து உங்களுக்கு குழந்தைங்களுக்கும் வந்து சொல்லிக் கொடுங்க இந்த பழக்கத்தை. அதுக்கப்புறமா பசங்க வந்து இங்கே படிச்சுட்ருக்காங்க. அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து சொல்லிக் கொடுப்பேன். சொல்லிக் கொடுத்துட்டு வரேன். அவங்க படித்து முடித்த உடனே முகம் கழுவிட்டு பல்லை தேய்ச்சிட்டு வருவாங்க. ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு. அது வரைக்கும் நான் கொஞ்ச நேரம் சாமி பாட்டெல்லாம் காலையில் பஜன் போடுவாங்க டிவியில், ரொம்ப நல்லாயிருக்கும், பார்ப்பேன். நான் கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்துட்ருக்கேன். மகாபாரதம், அதுக்கப்புறம் ஸ்ரீகிருஷ்ணா, இதெல்லாம் ஒடியாவில் டப்பிங் பண்ணி போடுறாங்க. இப்போ வந்து தமிழ் சேனல்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் பண்ணலை. நிறைய சேனல் இருக்குது, ஒரு பத்து பதினஞ்சு சேனலு. அதனால் நான் மட்டும் தானே பார்க்குறேன், அதனால் அதை ஆட் பண்ணலை. பசங்களும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பார்ப்பாங்க. கார்ட்டூன் சேனல்ஸ் எல்லாத்துலேயுமே தமிழ் லாங்குவேஜ் வந்து வரும். அதனால் பசங்களும் கார்ட்டூன் வந்து தமிழ் ஆட் பண்ணி தான் பார்ப்பாங்க. அவங்க ஹிந்தியை விட தமிழ் மோஸ்ட்லி நிறைய பார்க்குறதுக்கு நல்லா இருக்கனால கார்ட்டூன் வாய்ஸ்லாம் அதை பார்ப்பாங்க. அதனால் தமிழ் சேனல்ஸ் நிறைய ஆட் பண்ணலை.
ஒடியாவில் வந்து சாமி பாட்டெல்லாம் காலையில் பஜன் பாட்டெலாம் ரொம்ப சூப்பராக போடுவாங்க. ஒடிஷானாலே ஆல்பம் சாங்ஸ் வந்து ஃபேமஸுங்க. மற்றபடி ஃபிலிம்லாம் நல்லாவே இருக்காது. ஆல்பம் சாங்ஸில் சாமி பாட்டு தான் நிறைய வரும். நல்ல ஹிட்டாக இருக்கும். சாமி பாட்டெலாம் கேட்க ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் எழுந்திரிச்சு கொஞ்சம் நேரம் கேட்டால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சாமி பாட்டு தமிழில் போட்டிருந்தாலும் கொஞ்சம் நேரம் கேட்பேன்.
ମାମା ଶୀଘ୍ର କର, ମୁଁ ଧରିପାରିବିନି।
இப்போ சாப்பிட்றதுக்கு ஃபுட்டு ரெடி பண்ணிட்டேன். நேற்று நைட்டு மீதியான பால் அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தது வெளியே எடுத்து ஆல்ரெடி ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் நல்லா வந்து சில்லுன்னு அப்புறமா நார்மல் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த அப்புறமா ஒருத்தருக்கு வந்து சத்து மாவு சத்து மாவு வந்து காலி ஆகிடுச்சு. இப்போ ரெடி பண்ணணும். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அது வேறு டப்பாவில் இருக்குது, இதில் போட்டு வைக்கணும். ஒரு பையனுக்கு சத்து மாவு சாப்பிடணும் கேட்டான். இன்னொருத்தர் வந்து அவருக்கு சூடாக சாப்பிடணும் போல இருக்குது. அதாவது சூடான அவல், சர்க்கரை, பிஸ்கெட்டு, ஹார்லிக்ஸு, அமுல், இல்லைனா பால் பவுடர் பால் பவுடர் இல்லைனா பால், இது மூணுல ஏதாவது கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிடணும். இந்த ஃபுட்டு எல்லாமே வந்து நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு மேலேயே வீடியோஸ் போட்டிருக்கேன். அதனால தான் என்னென்ன ஃபுட்டு செய்கிறேன்னு சொல்லி டீட்டெயிலாக காமிக்கல. உங்களுக்கு ஃபுட்டோடு சேர்த்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து அதோட சேர்த்து விளாக்ஸ் வந்து பண்ணலாம். இப்போ வந்து குழந்தைங்களுக்கு ஹெல்த் மிக்ஸ் பவுடர் ஒருத்தருக்கும் இன்னொருத்தருக்கு அவல் பிரசாதமும் கொடுத்துட்டேன். அவங்க சாப்பிட்ட அப்புறமா வெளியே உட்காந்து நகமெல்லாம் அவங்களுக்கு கட் பண்ணிட்டேன். நகம் வந்து நல்லா பெருசு பெருசாக இருந்தது. வியாழக்கிழமையாக இருந்ததுனால கட் பண்ண முடியல. ஒடிஷாவில் வந்து நம்ம எப்படி வெள்ளிக்கிழமை பார்ப்போமோ ஒடிஷாவில் வியாழக்கிழமை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் சனிக்கிழமையும் கட் பண்ணக்கூடாது. இங்கே வந்து வெள்ளிக்கிழமை கட் பண்ணலாம், புதன்கிழமை கட் பண்ணலாம். அதனால் உட்காந்து நான் வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எல்லோரும் வந்து அந்த கா அந்த அந்த கிழமையில தான் கட் பண்ணணும் ஒடிஷாவில் அப்படின்னு கிடையாதுங்க. அவங்க அவங்க வீட்டில் ஒன்று ஒன்று ரூல்ஸ் வச்சுருப்பாங்க. இந்த நாளில் வெட்டக்கூடாது, அந்த நாளில் வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி தான் நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் புதன்கிழமை தான் மோஸ்ட்லி வந்து கட் பண்ணுவோம். இங்கே ஸ்கூலில் வந்து சனிக்கிழமை நெயில் செக் பண்ணுவாங்க. அதனால் நான் வெள்ளிக்கிழமை வந்து கட் பண்ணிவிடுவோம். வெள்ளிக்கிழமையிலையும் இங்கே கட் பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, திங்கக்கிழமை, இந்த மாதிரி வியாழக்கிழமை, இந்த கிழமையிலலாம் வந்து நாங்கள் கட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே ஒரு ஒருத்தவங்க வீட்டில் ஒரு ஒரு மாதிரி. இப்போ நான் ஃபஸ்ட்டு நகத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் தலையில் வந்து நல்லா தேங்காய் எண்ணெய் வச்சுட்டேன். தினமுமே காலையில் குழந்தைங்க தூங்கி எந் எந்திரிச்ச உடனே அவங்களுக்கு வந்து முகம் கழுவி அவங்க ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டோடனே அவங்களுக்கு ஃபஸ்ட்டு தலையில் எண்ணெய் வைங்க. இந்த மாதிரி காலையிலேயே வந்து எண்ணெய் வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து அந்த மூக்கில் எண்ணெய் வந்து அப்படியே படிஞ்சு வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி வராது.
କାଟିବି।
நானுமே வந்து இன்றைக்கி தலைக்கு எண்ணெய் வச்சு குளிச்சிடுவேன். ஏன்னா நேற்று தான் வியாழக்கிழமை தலை குளிச்சிருந்ததுனால காலையிலேயே வந்து த எண்ணெய் வச்சுருவேன். எப்படியும் ரெகுலராக தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே எண்ணெய் வைப்பேங்க. ஆனால் வியாழக்கிழமை பூஜை நாட்களில் வந்து எண்ணெய் வைக்க மாட்டேன். இன்றைக்கி தலைக்கு குளிக்கணுனால. இன்றைக்கி வந்து தலை குளித்த அப்புறமா வந்து தலையில் எண்ணெய் வச்சுட்டு நல்லா காஞ்ச நேற்று வந்து நல்லா காய வச்சுட்டேன் பகல்லையே. வெயில் வேறு இல்லை, அதனால் ஜஸ்ட் லைட்டாக வந்து அப்படியே ஆற விட்டு வச்சுருந்தேன்.
ତତେ ଭିଡ଼ିଓ
அதனால் காலையிலே வந்து எண்ணெய் இந்த மாதிரி லைட்டாக கையில் எடுத்து நல்லா மசாஜ் மாதிரி பண்ணிக்கணும். காலையிலேயே நீங்கள் க இந்த மாதிரி எண்ணெய் வச்சுறதுனால ஒரு ஹெல்த் ஒரு பெனிஃபிட் இருக்குங்க. என்னென்னா நம்ம வந்து மத்தியான டைமில் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கெல்லாம் எண்ணெய் வச்சோம்னா என்ன ஆகும்னா நமக்கு ஆயிலி வந்து ரொம்ப அதிகமாகும் ஃபேஸில். வெயில் டைம் வெயில் ஏற ஏற ஆயில் ரொம்ப அதிகமாகும். இப்போ நம்ம காலையிலே வச்சிட்டோம்னா இது வந்து கொஞ்ச நேரத்துலேயே இப்போ ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே இப்போ நம்ம தலையில் இருக்க எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக வந்து இறங்கிடும். அப்போ வந்து மத்தியான டைமில் அந்த அளவுக்கு ஆயில் இருக்காது. நமக்கு வந்து காலையில் வந்து அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் கரெக்டாக வந்து இருக்கும். அவ்வளோதான். நான் எண்ணெய் வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு
இப்போ வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டேன். ஜஸ்ட் லைட்டாக சாமி பூஜை பண்ண போகிறேன். பூஜை பண்ணிவிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா நம்ம காலையில் குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் செய்யணும். இப்போ வந்து மழையாக இருக்குது, அதனால கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடுவாங்க. வானம் ரொம்ப வந்து மூடி இருக்க மாதிரி இருக்குது, மழை ஜோராக வர சான்ஸ் இருக்குது. அதனால் லைட்டாக வந்து மழை கம்மியானோடனே பசங்களை விட்டுருவாங்க வீட்டுக்கு, அவங்களும் வந்துடுவாங்க. போய் சமைக்கணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு சாமி பூஜை பண்ணிட்டு வரேன். சின்ன சின்னதாக வந்து சின்ன சின்ன பிரச்சனை வந்தால் நம்ம வீட்டிலேயே ரெமெடி சாப்பிட்டு சரி பண்ணலாம் இல்லைங்களா? அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு ரெமெடியும் பார்க்கலாம். அது என்னன்னு சொல்லி அப்புறமா சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு சாமி பூஜை பண்ணிவிட்டு வந்துடுறேன். ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு அரைச்சி ஊற வச்சு அதில் ஒரு கால் கப் ரவை உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து சின்ன சின்ன குட்டி குட்டியாக உருண்டை உருண்டையாக நம்ம வந்து ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி போட்டுட்டு அதை வந்து எடுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. உளுத்தம்பருப்பு ஜாஸ்தியாக வச்சு செய்கிறதுனால கொஞ்சம் நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ரவை ஆட் பண்ணிக்கணும். இப்போ நான் எடுத்துடுறேன். பசங்க டியூஷன்லேருந்து வந்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒருத்தர் வந்து இனிப்பு சாப்பிட்ணும், ஒருத்தர் காரம் சாப்பிட்ணும். பெரியவருக்கு வந்து காரம் சாப்பிட்ணும், குட்டி சின்னவருக்கு வந்து இனிப்பு சாப்பிட்ணும். ஃபஸ்ட்டு வந்து பெரியவருக்கு வெறும் வெறுமனாக செஞ்சுட்டேன். ரெண்டாவதுக்கு வந்து அவர் வந்து இனிப்பு சாப்பிடுவார். அதனால் கொஞ்சம் இதில் சர்க்கரை ஆட் பண்ணி செய்ய போகிறேன். அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குட்டி குட்டியாக ஊற்றிக்கிறேன். வெறுமனாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஊற்றினா போதும். கையில் பிடிச்சிட்டு விளையாடிட்டே கூட சாப்பிட்ருவாங்க. அதான் ஃபஸ்ட்டு ஊற்றிட்டேன். இப்போ வந்து லைட்டாக எண்ணெய் போட்டு விடலாம் எல்லா சைட்லையும். அதான் இது.
இப்போ நம்ம மாவை ஊற்றின உடனே அது மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை பவுடர் கூடவே கொஞ்சம் அமுல் பவுடர் மிக்ஸ் பண்ணி வச்சு அதை இது மேலே இப்படி ஆட் பண்ணிட்டோம்னா பால் பவுடரோட சர்க்கரை சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பால் தோசைன்னு சொல்லி நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அது வீடியோவும் சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி. அதனால் எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் பால் தோசைன்னு டைப் பண்ணிங்கன்னா வரும். அந்த மெத்தடில் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இப்போ வந்து குழந்தைங்க நம்ம கையிலேயே பிடிச்சிக்கிட்டு கூட விளையாடிக்கிட்டே சாப்பிட்ருவாங்க. அதுவும் இல்லாமல் இனிப்பாகவும் அந்த சர்க்கரையோட ப்ளஸ் பால் பவுடரோட ஒரு சாக்லேட் மாதிரியும் இருக்கிறதுனால கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ வந்து இது நல்லா வெந்துருச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி. இப்போ வந்து ஒன்று திருப்பி அதுக்கு மேலே போடாமல் ஒன்று திருப்பி வந்து இன்னொன்று மேலே போட்டுக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம சர்க்கரை போட்டுக்கிறதுனால திருப்பி போட்டோம்னா அது வந்து கேரமலைஸ் ஆன மாதிரி அடியில் வந்து ஒட்டும். அதுக்கப்புறம் அந்த அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் நமக்கு தெரியாது, வேறு மாதிரி ஆகிடும். அதனால உளுத்தம்பருப்போட அந்த டேஸ்ட் கிடைக்கணும்னா நம்ம இந்த மாதிரி செய்யலாம். கேரமலைஸ் பண்ணணும்னா அதுக்கு வேறு மாதிரி பண்ணிக்கணும். இப்போ அதான் ரெண்டுமே நான் வந்து நல்லா வேக விட்டுட்டேன் ஒரு சைட்லையே.
ଦେହ ଭଲ ଅଛି କି?
இப்படி
ହଁ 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 ହଁ।
இப்போ இதே வந்து ஓகே ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் என்ன எப்படி இருக்குன்னு சொல்லி.
ଆଉ ଝିଅ ମୁଣ୍ଡ ଭଲ ଅଛି କି?
வெறுமனாக செஞ்சது சாஃப்ட்னஸ்லாம்
ତୋର?
ம்
ହୁଁ। ଆଉ
சாஃப்ட்னஸ் நல்லா தான் இருக்குது. உப்பு கூட கரெக்டாக இருக்குது, நல்லா போட தேவையில்லை. இதே மாதிரி இன்னொரு இது வந்து ஸ்வீட்டாக செஞ்சுருவேன்.
ହୁଁ
இன்னொன்று வந்து வெறுமனாக செஞ்சுட்டா எங்கள் மாமியாருக்கு, எங்கள் மாமனாருக்கு, பசங்க, சின்ன பசங்க, சொந்தக்காரங்க யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு இருக்கும்.
ହୁଁ।
இப்போ நான் எல்லாம் செஞ்சு முடிச்சிடுறேன். இதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு.
பசங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு எல்லா பாத்திரம்லாம் கழுவி பசங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா வந்து சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
இதுலேயே வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். பாத்திரத்துக்கு தண்ணி காஞ்ச உடனே அரிசி போட்டு
சாப்பாடு வந்து இன்றைக்கி அடுப்பில் செய்கிறேன். ஏன்னா புழுங்கல் அரிசி சாதம். புழுங்கல் அரிசி சாதம் வந்து அரிசி கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறதுனால வேகிறதுக்கு லேட் ஆகும், நிலத்துல வர அரிசி.
வேகிறதுக்குள்ளே நான் வந்து உள்ளே போய் மிச்சம் குழம்புக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் ரெடி பண்ணிடுவேன். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும் டைமிங்கு.
அதனால் இந்த மாதிரி அடுப்பில் ஒரு சில டைமில் செஞ்சுப்பேன். ஒரு சில டைமில் உள்ளேயே செஞ்சுப்பேன். விறகு வந்து இப்போ மழைக்காலம் வேறு, வெ விறகே சரியாக கிடைக்கிறதில்ல.
ଧରି ପାରୁନି।
அதுவும் இல்லாமல் நான் வெளியில் போகிறதில்ல.
ସଇଲା ପର୍ଯ୍ୟନ୍ତ ଧରିଯିବି।
காசு கொடுத்து தான் வாங்கிட்டு வந்து விறகு யூஸ் பண்ணுவோம்.
କରିଦେବି।
எங்கள் மாமியாருக்கும் வயசாகிடுச்சுனால அவங்கள கம்பல் பண்ணுறதில்ல விறகெல்லாம் கொண்டு வர சொல்லி. நாங்களே வந்து வாங்கிட்டு யூஸ் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் சீரகம், ஒரு வெங்காயம், இதை தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கலாம். இதை ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடலாம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து. நம்ம சேனலில் இந்த மாதிரி ஒடிஷா ரெசிபீஸ்லாம் நான் தினமும் எப்படி செய்கிறதுன்றதை ஜஸ்ட் வந்து காட்டுறேன். உங்களுக்கு வந்து ரெசிபியோடு சேர்த்து தெரிஞ்சுக்கணும் விளாக்லன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன்.
ஓகே, இதில் வந்து வேறு
இப்போ அடுப்பு மேலே ஒரு கடாயை வச்சு எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா அதில் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக புட்டணம் போடணும்.
கடுகு, சீரகம், பஞ்சப்புட்டன்னு சொல்லி சொல்லுவாங்க ஒடிஷாவில்.
புட்டணம்னா கடுகு, சீரகம், வெந்தயம், சோம்பு, கருஞ்சீரகம் மிக்ஸ் பண்ண ஒரு மிக்சிங்கை இதை வந்து கொஞ்சமாக போட்டோம்.
அதை லைட்டாக போட்டு பட பட வெடித்த உடனே
வாசனைக்கு நல்லா படபடன்னு பொரிஞ்சு வந்த அப்புறமா நான் ஏற்கனவே சாப்பாடில் உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருந்தேன்.
இதில் வந்து
அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே ஒரு தக்காளியை கட் பண்ணது, அதையும் இதில் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே வந்து ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காய், அதுக்கப்புறம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு.
தக்காளி வந்து போட்டுக்கலாம். முருங்கைக்காய்
உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் வேக வச்சு எடுத்ததுனால சாதமில் முக்கால்வாசி தான் வெந்திருக்கும்.
பண்ணியாச்சு. இது வந்து சாதத்தை வந்து வேக வச்சதுனால தான் இந்த முருங்கைக்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதில் போட்டு
அதனால் இங்கே வந்து அதை வெளியே எடுத்து நல்லா தோலில் சீவி, இல்லைன்னா தோலோட கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தோல் வந்து அப்படியே கையில் இழுத்தோம்னா வரும், ஆனால் ஃபுல்லாக வெந்திருந்தால் தான் வரும், முக்கால்வாசி வெந்திருந்தால் வராது.
அவ்வளோதான். அப்புறம்
அதனால் நான் அப்படியே ஆட் பண்ணுறேன், சாப்பிடும்போது எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு.
உருளைக்கிழங்கு நான் கரெக்டாக வேக வச்சுருந்தேன்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூள் ஆட் பண்ணி இதை கொஞ்சமாக இந்த மாதிரி கலக்கி விடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
அதிகமாக மஞ்சத்தூள் சேர்க்கலை, ஏன்னா இந்த டிஷ் வந்து ராய் அப்படின்னாலே வெள்ளையாகவும் செய்வாங்க, மஞ்சளாகவும் செய்வாங்க. நம்ம வந்து ஜஸ்ட் லைட்டான மஞ்சள் கலர் சேர்த்து வெள்ளை கலரில் செய்ய போகிறேன். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கையும் நல்லா வதக்கிக்கணும்.
மசாலா வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கின அப்புறமா அரைச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கணும்.
முருங்கைக்காய் நல்லா
சேர்த்துட்டு மிக்சியில் அரைச்சது அந்த கிண்ணத்தில் வச்சது அதிலலாம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கழுவி இதில் ஆட் பண்ணிடணும்.
மிக்சியில் கழுவி தான்
அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக வைக்கணும். இதுக்கு பேர் தாங்க ஒடிசாவில் ராய் அப்படின்னு சொல்லுவாங்க. ராய்னா நிறைய வந்து வதக்கிறது, நிறைய வந்து மசாலா ஆட் பண்ணுறதெல்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு இந்த மசாலாவை ஆட் பண்ணி அப்படியே காயெல்லாம் வதக்காமல் கொஞ்சமாக எண்ணெயில் போ கடுகு சீரகம் போட்டு காய் போட்டு கொஞ்சமாக வ கலக்கி விட்டு இந்த மசாலாவை ஊற்றி அப்படியே வேக வைக்கணும். இந்த மசாலாவை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு வதக்க தேவையில்லை, டேரெக்டாக இந்த மாதிரி செய்யலாம். இதில் வந்து நம்ம வந்து அம்புலோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஷ் பண்ணோம், ஞாபகம் இருக்குங்களா? மாங்காய் கொட்டையை வந்து காய வச்சு மாங்காவை வந்து நல்லா வெட்டி தோல் சீவி வெட்டி காய வச்சு லைவில் நிறைய தடவை காமிச்சிருப்பேன். அது வந்து ஒரு பீஸ் இந்த வேகும் போதே போட்டுட்டோம்னா செம்ம சூப்பராக புளிப்பாக இருக்கும், மாங்காவோட வாசனையாகவும் இருக்கும். அது இருந்தால் இல்லை ஆட் பண்ணலாம், இல்லைனா உங்களுக்கு அந்த டேஸ்ட் இதுக்கு தேவைன்னா ஆட் பண்ணலாம். ஆக்சுவலி ராயில் சேர்ப்பாங்க, நான் தக்காளி சேர்த்துருக்கிறதுனால நான் ஆட் பண்ணலை. புளிப்பு ஜாஸ்தியாக இருந்தால் எங்கள் மாமியாரும் மாமனாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் வந்து மாங்காய் கொட்டையை சேர்க்கலை, வெறும் தக்காளி மட்டும் ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை இந்த மாதிரி மூடி நல்ல மிதமான சூட்லேயே வேக வச்சோம்னா சூப்பராக இந்த மாதிரி திக்னஸாக கெட்டியாக வந்த அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கணும்னா ரெடி.
ଆଉ ଖାଲି ରସମ।
இது வந்து ரசம் வச்சுருக்கேன் இன்றைக்கி. அதுக்கப்புறம் சாதம் சாதம் வந்து இந்தளவுக்கு இருக்குது. உருளைக்கிழங்கு இதுலேருந்து எடுத்து தான் குழம்பு செஞ்சுருந்தேன். ரசம்க்கு இந்த மாதிரி வீட்டு பக்கத்தில் சொந்தக்காரவங்க இவங்க அவங்கன்னு சொல்லி யார் பார்த்தாலும் நான் சென்னைன்றதுனால தமிழ்நாடு பொண்ணு தானே, அதனால் ரசம் நல்லா வைப்பீங்களே, ரசம் கொடுங்க ரசம் கொடுங்க கேட்பாங்க. எப்போ ரசம் செஞ்சாலும் எங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் ரசம் வச்சா இன்றைக்கி ரசமா அப்போ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் ரசம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ப்ளஸ் வந்து முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு வந்து அந்த பக்கம் இன்னொரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு இதே மாதிரி கொடுப்போம். இங்கே வந்து அப்படின்னா நம்ம என்ன குழம்பு செஞ்சாலும் அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்க நம்மளுக்கு கொடுப்பாங்க. அவங்க ஏதாவது டிஷ்ஷு வந்து வீட்டில் செஞ்சுருக்காங்க ஸ்பெஷலானா நமக்கு கொடுத்து விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஷேர் பண்ணி சாப்பிட்டுப்பாங்க. நானும் அதே மாதிரி பழகிக்கிட்டேன். அதுவும் இல்லாமல் எல்லாருக்கும் கேட்கும்போது நம்ம வேண்டான்னு சொல்ல முடியாது. அதனால் நான் செஞ்சுட்டு ரெடி பண்ணி எல்லாம் இந்த மாதிரி கிண்ணத்துலலாம் ரெடி பண்ணி வச்சுருவேன். யாருக்கு கொடுக்கணுமோ அவங்க வந்து எங்கள் பசங்க ஸ்கூல்லேருந்து இப்போ மதியம் வருவாங்க ஒரு மணிக்கு சாப்பிட்றதுக்கு. அந்த டைமில் கொடுத்து விட்டால் எல்லார் வீட்லேயும் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அதுக்கு வந்து ஒரு ஒருத்தவங்க வந்து அவங்க வீட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்கும் ஏதாச்சும் கொடுத்து விடுவாங்க. ஒரு ஒருத்தவங்க வந்து ஏதாவது ஸ்பெஷலாக இல்லை அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஒருத்தவங்க வந்து அடுத்த நாள் கொடுப்பாங்க. அதுக்கு அந்த மாதிரி பாத்திரத்தை வச்சுருப்பாங்க, ஏதாவது டிஷ்ஷோடு சேர்த்து கொடுப்பாங்க. இப்போ வந்து மதியம் சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு கொஞ்ச நேரம் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா எந்திரிச்சு காலையிலேருந்து ஒரு ரெமெடி பண்ணலான்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அது என்ன ரெமெடினா, நமக்கு வந்து கேஸ் பிரச்சனை ஆகிடுச்சு, உடனே வந்து இன்ஸ்டண்ட்டாக சரியாகணும், நெஞ்சு எரிச்சல் மாதிரி இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைனா அதை சரி பண்ணுறதுக்கு தான் ஒரே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. அடுப்பு மேலே கடாய் வச்சு ஜஸ்ட்டு லைட்டாக வந்து சூடு பண்ணிக்கோங்க. நல்லா வறுத்துட்டு மிதமான சூடில் இருக்கும்போது இதை வந்து அப்படியே வாயில் போட்டுக்கணும். கொஞ்சம் கசக்க மாதிரி இல்லைங்க, நிறையவே கசக்கும், அப்படியே ரொம்ப கசக்கும், ஒரு மாதிரியாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் போல். ஆனால் இன்ஸ்டண்ட்டாக நல்ல ரெமெடி வந்து வேலை செய்யுதுங்க. இதை நல்லா வறுத்துட்டு இப்போ அடுப்பு மேலே சுடு தண்ணி வச்சுருக்கேன் ஆல்ரெடி. நல்லா ஒரு கிளாஸ் போல் நல்ல விதமான சூடில் ஒரே ஒரு சிட்டிக்கை அளவுக்கு வெள்ளை உப்பு, அதாவது நம்ம சமையலுக்கு குழம்புக்கு யூஸ் பண்ணுற அந்த உப்பு சேருங்க. பிங்க் சால்ட்டு அப்புறம் பிளாக் சால்ட்டு இதெல்லாம் ஆட் பண்ணக்கூடாது. அரை ஸ்பூன் கருஞ்சீரகம் வறுத்தது, ஒரு சிட்டிகை உப்பு
வாயில் போட்டுட்டு நல்லா மென்று சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் சுடு
குழந்தைங்களுக்குன்னா கொஞ்சம், ஆனால் குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிடவே மாட்டாங்க. ரொம்ப கசக்குது, ஒரு மாதிரி ரொம்ப கசக்கிற மாதிரி இருக்குது. உப்பு சேர்த்ததுனால அது கொஞ்சம் பேலன்ஸ் ஆகிடுச்சு. நீங்கள் கசப்பு சாப்பிட்டு பழக்கம்னா உங்களுக்கு ஓகே ஆகிடும்னு நினைக்கிறேன். இப்போ இது எந்த டைமில் வேணால் சாப்பிட்லாங்க. நான் வந்து ஒரு நாலு மணிக்கு செஞ்சு சாப்பிட்ருக்கேன். இப்போ அடுத்ததாக பசங்களுக்கு ஜூஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். நம்ம ஏபிசி மால்ட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான். பீட்ரூட், கேரட், ஆப்பிள் வந்து நல்லா அரைச்சிட்டு சர்க்கரை போட்டு அதை வந்து பசங்களுக்கு கொடுத்துருக்கேன். பசங்க குடித்தாங்க. மீதி வந்து இட்லி. இந்த இட்லி வந்து என்னன்னு சொல்லி நம்ம நாளைக்கு போடுற லைவில் ச விலாகில் வந்து சொல்கிறேன். இது வந்து ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க, நிறைய வந்து இருக்குது. இது என்னாலையும் பசங்களாலையுமே சாப்பிட முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து கொஞ்சம் வயிறு கேஸ் ஆன மாதிரி இருக்கிறதுனால நான் வந்து அதிகமாக சாப்பிட மாட்டேன் இது. ஏன்னா இது வந்து பச்சரிசி ப்ளஸ் வந்து உளுத்தம் பருப்பில் மட்டும்தான் செஞ்சுருக்காங்க, புழுங்கல் அரிசியில் செய்யலை. ஒடிஷாவில் வந்து இட்லி இப்படி தான் செய்வாங்க, பச்சரிசி உளுத்தம் பருப்பு ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்து செய்வாங்க. இது வந்து நிறைய இருக்குது. அதோட வந்து பசங்களுக்கு இப்போதைக்கு ஜூஸ் கொடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து அவல் பிரசாதம் நான் காலையிலேயே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, எங்கள் மாமனாருக்கு இன்றைக்கி பூஜை பண்ணுற நாள்னு சொல்லி, அதனால் வந்து கோயிலேருந்து பிரசாதம் கொண்டு வந்திருந்தாங்க. இதில் தேங்காய், அவல் பவுடர், சர்க்கரை எல்லாம் சேர்த்து மிக்சி அரைச்சி பூஜை பண்ணி அது ஒரு பிரசாதம் மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க. அதுவும் இருக்குது. பசங்க வந்து ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காங்க டிவி பார்த்துட்டு. இப்போ வந்து கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பிரசாதம் வந்து அப்படியே வச்சுருவேன். ஏன்னா இட்லியே நிறைய இருக்குது ஆல்ரெடி, க சாப்பாடு வேறு இருக்குது. சாப்பாடு வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லி அதை வந்து கஞ்சியாக ரெடி பண்ண போகிறேன். இப்போ வந்து இந்த இட்லி வந்து பார்த்திங்கன்னா இதில் உள்ளுக்குள்ளே தேங்காய், சர்க்கரை, இல்லை வெல்லம், இல்லைனா வந்து ஏலக்காய் பவுடர், மிளகு பவுடர்லாம் போட்டு செஞ்சுருப்பாங்க. சர்க்கரை, வெல்லம் ஏதாவது ஒன்று ஆட் பண்ணியிருப்பாங்க, பூரணம் வச்சது. அதுக்கப்புறம் சாதம் வந்து நிறைய இருந்தது. மதியானம் வந்து நான் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு, ஏன்னா இட்லி வந்து ஸ்வீட்டாக இருந்ததுனால நடுவில் நடுவில் சாப்பிட்டுட்டேன். அதனால் சாப்பாடு சாப்பிட முடியல. கொஞ்சமாக சாப்பாடு சாப்பிட்டுட்டு சாப்பாடு வந்து தண்ணி ஊற்றி நல்லா கஞ்சி செஞ்சு வைக்கணும். ஒடிசாவில் வந்து கஞ்சி இப்படி தான் செய்வாங்க. சாதத்தில் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா சாப்பாடை பிசைஞ்சு விட்டுறணும். உள்ளுக்குள்ளேருந்து பிசைஞ்சுன்னா அழுத்தி பிசையக்கூடாது, ஜஸ்ட் வந்து கலந்து விடணும். சாப்பாடு வந்து கட்டி கட்டியாக ஒரு ஒரு இடத்துல இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நல்லா உடச்சி விட்டுறணும். அதுக்கப்புறம் தண்ணி ஃபுல்லாக வைக்கணும். இது வந்து மாமனார் கொண்டு வந்த பிரசாதம், பச்சரிசி சாதம். இதில் வந்து பா பால், பாசிப்பருப்பு, சர்க்கரைலாம் போட்டு செஞ்சு எங்கள் மாமனார் கொண்டு வந்திருந்தாங்க. அது ஒரு கிண்ணம் இருக்குது. கீழே இருக்கிறது வந்து கொள்ளு பருப்பு சாம்பார். அது வந்து வெறும் கிள்ளு மிளகா மாதிரி இங்கே செய்வாங்க, அது கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. நான் அந்த பக்கம் ரசம் கொடுக்கும்போது இன்னொரு வீட்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் கஞ்சி சாதம், ரசமும் இருக்குது கொஞ்சம். ஆனால் ரசம் இப்போதைக்கு சாப்பிட முடியாது. அதுக்கப்புறம் நிறைய வந்து முருங்கைக்காய் ராய் வந்து மத்தியானம் பண்ணியிருந்தேன், அதுவும் கொஞ்சம் இருக்குது. அவ்வளோதான். இப்போ இந்த வேலை முடிஞ்சுது. இப்போ கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு வந்து விளக்கேற்ற ஆரம்பிச்சிருவேன். ஒடிசாவில் வந்து சாயங்காலம் இந்த மாதிரி விளக்கேற்றுவாங்க. எப்படின்னா திரியில் வந்து எண்ணெயில் திரியை டிப் பண்ணி எடுத்து அதில் எண்ணெய் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு நல்லா வந்து அதை நல்லா திரியை எண்ணெயில் போட்டு வெளியே எடுக்கும்போது அந்த எண்ணெயை வழித்து விட்டுறணும். அதுக்கப்புறமா அதை வந்து வாசலுக்கு வாசப்படி, வாசப்படிக்கு வாசப்படி, இந்த மாதிரி ஒடிசாவில் எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா வாசப்படியில் இந்த மாதிரி கருப்பாக இருக்கும். அப்படி டைல்ஸ் வீடாக இருக்கவங்க சின்ன சின்னதாக வந்து ஒரு ஏதாவது வந்து பிளேட் மாதிரி குட்டி குட்டியாக வச்சுருப்பாங்க வாசப்படியில். ஒடிசாவில் வந்து சந்தியாதவா அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து கண்டிப்பாக சாயங்காலம் கண்டிப்பாக பூஜை பண்ணுவாங்க. வீட்டில் வந்து விளக்கு ஏற்றி அதுக்கப்புறம் வாசப்படிக்கு வாசப்படி இந்த திரி, அதுக்கப்புறம் ஊதுவத்தி கொளுத்தி வைப்பாங்க வீட்டில். ஈவினிங் டைமு கோயில்லையும் வந்து பூஜை பண்ணுறதுக்கு எங்கள் மாமனார் இப்போ போயிருக்காங்க. ஈவினிங் டைம் வந்து அதே மாதிரி இப்போ பிரசாதம் வச்சு பூஜை பண்ணுவாங்க. மதியானம் செஞ்ச சாதம் வந்து கஞ்சி மாதிரி செஞ்சுட்டு இன்னொரு பூஜை வந்து இப்போ ஈவினிங் டைமு இன்னொரு போகம் பண்ணுவாங்க கோயிலில். அந்த மாதிரி வந்து வெள்ளை சாதம் செஞ்சுருந்தாங்கன்னா கஞ்சி ச பிரசாதம் பண்ணுவாங்க. கெச்சடி பாத்தம் செஞ்சுருக்காங்க, இப்போ சர்க்கரைலாம் போட்டு செஞ்சுருக்காங்கன்னா வேறு ஏதாவது பிரசாதம், வாழைப்பழம், கை கொரா, இந்த மாதிரி வேறு ஏதாவது பிரசாதம் வந்து பண்ணுவாங்க. சாயங்காலம் ஒரு பிரசாதம் கோயிலாண்ட. இப்போ இன்றைக்கி ஈவினிங் விளக்கேற்றி சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு துளசி செடிக்கிட்ட பூஜை பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து அவ்வளோதான், ஜூஸ்லாம் குடித்தாச்சு ஆல்ரெடி. இப்போ நைட்டுக்கு இட்லி சாப்பிட்டுக்க வேண்டியது தான். முருங்கைக்காய் கறியும் கொஞ்சம் இருக்குது. அவ்வளோதாங்க இன்றைக்கி ஃபுல் டே விலாகு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான வீடியோலாம் பார்க்குறதுக்கு ஒடிஷாவோட ட்ரெடிஷ்னலாக தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த விலாக்ஸை வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.